அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நாளை வரும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு நாளான ஸ்ரீராம நவமி அன்று இந்த ஒரு வார்த்தையை ஸ்ரீராமரை நினைத்து நீங்கள் சொன்னால் போதும், கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் எந்த விதமான கஷ்டங்கள் இருந்தாலும் அத்தனை பிரச்சனைகளும் தீர்ந்து உங்களுக்கும் எல்லா விதமான சந்தோஷங்களும் கண்டிப்பாக கிடைக்கும். ஸ்ரீராமரின் அருள் பரிபூரணமாக நமக்கு கிடைக்கும். சரிங்க, நாளைய நாளை யாரும் தவற விடாமல் உங்களால் முடிந்த எளிய வழிபாடுகளை செஞ்சு நீங்கள் பலன் பெறுங்க. இப்போ நம்ம இந்த பதிவில் அதை பற்றி தான் பார்க்க இருக்கிறோம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நாளை ஏப்ரல் 17 புதன்கிழமை. இந்த நாளில் ஸ்ரீராமர் அவதரித்த நாளாக சொல்லப்படுகிறது. அதாவது நவமி திதியில் ஸ்ரீராமர் அவதரித்ததாக சொல்லப்படுகிறது. இந்த சிறப்பு வாய்ந்த நாளில் நம்ம ஸ்ரீராமனை நினைத்து நம்ம வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் எல்லா விதமான தடைகளுமே கண்டிப்பாக நீங்கும். குடும்பத்தில் சந்தோஷம் பெருகணும், எல்லா விதமான தடைகளும் நீங்கணும், நம்ம வீட்டில் எல்லா சுபகாரியங்களும் நல்லபடியாக நடக்கணும். இந்த மாதிரி நீங்கள் வேண்டிட்டு கண்டிப்பாக உங்களால் முடிஞ்சதை நீங்கள் செய்யுங்க. நாளைய நாளை யாருமே தவற விடாமல் இந்த ஸ்ரீராம நவமியில் ராமரை வழிபடுங்க. கண்டிப்பாக உங்களுடைய எல்லா விதமான குறைகளுமே கண்டிப்பாக ஸ்ரீராமன் தீர்த்து வைப்பார். சரிங்க, இப்போ நாளைக்கு நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு வார்த்தையை நீங்கள் மறக்காமல் ஒரு 108 முறை சொல்லுங்கள். உங்களால் முடிந்தால் எழுதுங்க, முடியலைன்னா நீங்கள் சொன்னால் கூட போதும். ரொம்ப எளிமையான வார்த்தை, ஆனால் அந்த அளவுக்கு பலன் அதிகமான ஒரு வார்த்தை. அதுவும் நாளைக்கு ஸ்ரீராமர் அவதரித்த நாளில் நம்ம இதை சொல்லும்போது கண்டிப்பாக அதற்கான பலன் நிச்சயமாக நமக்கு உண்டு. அதனால் இதை கண்டிப்பாக மறக்காமல் நீங்கள் சொல்லுங்கள். என்ன அப்படின்னா பார்த்துடலாம். ஸ்ரீ ராமா, ஸ்ரீ ராமா ரொம்ப எளிமையான இரண்டு வார்த்தை தான். ஆனால் நீங்கள் மனப்பூர்வமாக உணர்வு பூர்வமாக நீங்கள் அதை சொல்லும்போது, ரொம்ப நம்பிக்கையோடு சொல்லும்போது கண்டிப்பாக அதற்கான பலன் உண்டு. ஒரு 108 முறை சொல்லுங்க. முடிந்தால் எழுதுறவங்க கண்டிப்பாக எழுதுங்க. 108 முறை ஸ்ரீராமரை நினைத்து நாளைக்கு ஸ்ரீராம நவமியில் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒரு நோட்டில் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு 108 முறை நீங்கள் எழுதலாம். கண்டிப்பாக ஸ்ரீராமர் உங்களுடைய எல்லா விதமான குறைகளையும் போக்குவார். உங்களுக்கு நடக்க வேண்டிய எல்லா நல்லதையும் நடத்தி கொடுப்பார். உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக அவர் அதிசயத்தை புரிவார். அதனால் எதை செய்தாலும் நம்பிக்கையோடு செய்யும்போது அதற்கான பலன் கண்டிப்பாக உண்டு.